ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. எனக்கு கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனாலேயே வீடியோ எடிட் பண்ண முடியல. சொரம் வந்துடுது, ஜளி பிடிச்சிக்குது, எல்லாம் வந்து என்ன பிடிச்சி ஆடுது நண்பர்களே. சரி வாங்க, என்னோடய சொந்த கதை சோகதெல்லாம் சொல்ல வேண்டாம், வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போடலாமா? போன எபிசோட் பற்றி இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக்கு, ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் தெரிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தர் ரோட்டில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன் தெரியுது. அங்கே நம்ம ஹீரோ அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டு, ஹலோ சார், என்ன சார் இன்னும் எந்த கடையுமே இல்லை, கடையோட ஓனர்லாம் யாரையும் காணோம் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, எங்கே எந்த கடை இங்கே இருக்க போகுது, யாருமே வெளில வரதுக்கு பயப்படுறாங்க, ஏன்னா இங்கே நிறைய கேங்க அவங்களுக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, அதனாலேயே யாருமே இங்கே வரமாட்டேங்கிறாங்க, இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அந்த ஐயா சொல்லிட்டு இருக்காரு ஹீரோட்ட. சரி, இரும்பு கை கும்பல் இருந்தாங்களே அது என்னாச்சு, அவங்களோட இருந்தால் நினச்சேனா இது. ஹீரோ அந்த வயசான பற்றி கேட்டுட்டு இருக்கும்போது, இரும்பு கைக்காரங்களாம் இரும்பு கைக்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க, அதில் இந்த குண்டைங்க கும்பல் அது இதுன்னு நிறையா கும்பல் சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க அடிச்சுக்கிறாங்கப்பா, நீ என்ன இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன கேள்வி எப்படி கேட்குறேன்னு கேட்குறிய, நீ ஒழுங்கா ஒரு வயசானட்டு எப்படியா பேசுவ அப்படின்னு ஹீரோகிட்ட அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோ நினச்சி பார்க்குறான், ஓ அப்போனா இப்படி தான் நடந்திருக்கா, அவங்க வந்து எல்லாரையும் தோக்கடிச்சதுனால தான் இது கிளியர் ஆகிருக்கு, ஆனால் அவங்களுக்குள்ளேயே அவங்க இப்போ அடிச்சுக்கிறதுனால அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். அடச்சே, இரும்பு கை மொத்த பேரையும் தோக்கடிச்சு அவங்க கையில் வச்சுருந்தாங்க இந்த இடத்த, ஆனால் நான் பண்ண தப்பால் இப்போ எல்லாம் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், நான் தான் அவங்கள தோக்கடிச்சேன், அதனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகுது அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கான். அதனாலேயே இங்கே இருக்க கும்பலுக்குள்ளே அவங்களுக்கு அவங்களே சண்டை போட்டுக்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இது நம்மளால் வந்த பிரச்சனை தான் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு ஏதோ சத்தம் கேட்குது. என்னடா சத்தம் கேட்குது அங்கே அப்படின்னு ஹீரோ பார்க்கும்போது நிறைய பேர் கத்துறாங்க. அடே அந்த கும்பல் மறுதிருப்பி வந்துருச்சுடா, மறுதிருப்பி வந்துருச்சு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ சொல்கிறான், நான் போயிட்டு அந்த கும்பலை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்புறான். இப்போ இருக்கிறது அந்த மூணு கும்பல் தான். அந்த மூணு கும்பல் என்னென்னா, நம்ம மெட்டலு, அதுக்கப்புறம் ஒரு பாய்சனு, அதுக்கப்புறம் நிர்வாணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கும்பல் இருக்காங்க. அவங்கள தான் ஹீரோ இப்போ சண்டை போட போகிறான். ஹீரோ போயிட்டு இருக்கும் போதே யாரையோ போட்டு பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காங்க. நீ எல்லாம் இப்படி பண்ணலாமா, நீ ஒரு செகண்ட் லெவல் சூப்பர் ஹியூமன் தானே அப்படின்னு அவனை பார்த்து ஒருத்தன் கேட்குறான். டக்குன்னு அது பொண்ணு நண்பர்களே கையை மிடில் ஃபிங்கரை தூக்கிக்கிட்டு, அடடே இது மூணு கும்பல் ஒன்றா சந்திக்கிறடண்டா இந்த மூணு வழி பாதை, அதனால் நீங்கள் இங்கே என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு தெனாவட்டா அவங்கள பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு. அடி வாங்கினவன் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு இருக்கும் போதே நீ ஒரு பைத்தியம் அப்படின்னு சொல்லும் போது, இது மட்டும் நம்ம மரபொழியில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சட்டி அவனையும் போட்டுக்கிட்டு ஒரு குண்டு பையன் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். இவங்க தான் நிர்வாணா கும்பல். அப்போ அந்த பொண்ணு அவங்கள பார்த்து சொல்கிறா, லேய் துரோகிகளா, நீங்களாம் இங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு அவங்கள பார்த்து கேட்குது. அதோட முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த பொண்ணு தான் பாய்சன் குரூப்போட லீட்ரு. அந்த நிற்கிறான குண்டு பையன் அவன் தான் நிர்வாணா குரூப்போட லீட்ரு. அடச்சை, இவன் ஒரு லெவல் 2 சூப்பர் ஹியூமனா அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவன் குண்டை சொல்கிறான், இந்த மூணு வழிச்சாலை வந்து எங்கள் நிர்வாண குரூப்புக்கு சேர்ந்தது, அதனால் எல்லோரும் இங்கேருந்து ஓடி போயிருங்க அப்படின்னு அவன் சொல்கிறான் அவங்கள பார்த்து. அப்போ அந்த குண்டு பையன் பேச அங்கே இருக்க அந்த பாய்சன் லேடியும் கடுப்பாகி ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிற மாட்டான், நீ வாடா நான் வாடா அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்கிட்ட ஏதோ சத்தம் கேட்கும். ஆமாம், இங்கே என்னப்பா இவ்வளோ பைத்தியக்காரங்களா இருக்காங்க, இவங்கெல்லாம் என்ன உங்கள் வேலையை பக்கமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸரை பார்த்து ஹீரோ கேட்கும் போது, ஆமாம் நீங்களா, நீங்கள் தானே அந்த அசாசின் குரூப்பை காலி பண்ணவர், நீங்கள் தானே அந்த ஹீரோ அப்படின்னு ஹீரோவை பார்த்து அந்த ஆஃபீஸர் கேட்குறாரு. இப்போ ஹீரோவும் அவரை தூக்கி விட்டு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், ஏய் பைத்தியக்காரங்களா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கடா அப்படின்னு ஹீரோ அவங்கள பார்த்து கூப்பிட்றோம். அச்சை அந்த இரும்புக்கார கும்பலுக்கு நான் ஒவ்வொரு வாட்டியும் உதவி பண்ண வேண்டியதாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோ பக்கத்தில் இருக்கோன்ட்ட, ஏய் நான் வந்து உங்களோட சந்தை நல்லபடி நடக்கிறதுக்கு நான் உதவி செய்கிறேன், அதனால் சத்தம் போடாமல் பக்கத்தில் நிற்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ அந்த பாய்சன் லேடி ஹீரோவை பார்த்து, இங்கே பாரியா ஆடு வந்து அதுவாக அது தலையை கொடுக்குது, வா வெட்டு வெட்டுன்னு அப்படின்னு அந்த பாய்சன் லேடி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ நினச்சி பார்க்குறான். ஓ இந்த ரெண்டு பேருமே லெவல் 2 சூப்பர் ஹியூமன் கதாபாத்திரத்தை கொண்டிருக்காங்க அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம சட்டிமேன் சொல்கிறான், அப்போனா நான் சண்டை பண்ணோம்னா என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் பயன்படுத்தி நான் சண்டை போடுவேன், நான் சண்டை போட்டு ஒன்று ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே இருக்க இந்த மெர்ஜெண்ட்டுக்கெல்லாம் அவங்களோட உழைப்புலாம் வீணாக போயிடும், அதோட மொத்த பொருளும் நாசமாக போயிடும் அப்படின்னு அந்த சட்டிமேன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுவான் தெரியுமா, டக்குன்னு அந்த பிளாக் ஃப்ளைமையும் ஹீரோ அந்த மவுண்டன் டெக்னிக்கு கற்றுக்கிட்டான ஒன்று வாழ்வீச்சு அதையும் ஒன்றா கொண்டு வருவான். அதை பார்த்து வாயை பொளந்துருவாங்க ரெண்டு பேரும். அப்போ அவங்க வாயை பொளந்துக்கிட்டு, அப்படின்னா அந்த டாக்டர் கும்பலை போட்டு தள்ளுனது நீந்தானா, ஒத்தால நின்று அந்த டாக்டர் கும்பலை போட்டு தள்ளுனது நீயா, அதோட ஓல்டுமேன் கர்ஸு மவுண்டனே வெட்டுற அந்த வாழ்வீச்சா, இது என்னால் நம்பவே முடியல, அப்புறம் நீ தான் அந்த சூப்பர் ஹியூமனா ஒத்தாலாக டாக்டர் குரூப்பை தோக்கடிச்சது அப்படின்னு ஆச்சரியமாக ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தால் எனக்கு என்ன, நான் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸு கொடுக்கலான்னு ஆசையாக வந்திருக்கேன், அதனால் நம்ம சண்டை போட்டு நம்மளோட பிரச்சனையை தீர்த்துக்கலாமா, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த சந்தை, ஓகேவா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த பாய்சன் குரூப் லீடரு, உன்னோட சண்டை போடுறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும்போது ஹீரோ, இல்லை இல்லை நம்ம நார்மலாகவே சண்டை போடலாம், நம்ம ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு சண்டை போடலாம் அப்படின்னு ஹீரோ சொன்னோடனே எல்லாம் அமைதியாயிடுறாங்க. எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வந்து நிற்கும் போது அந்த குண்டு பையன் சொல்கிறான், அப்படின்னா உன்னோடது மான கண்ட்ரோலா, நான் கண்டிப்பாக உன்னை தோக்கடிச்சிருவேன் அப்படின்னு சிரிங்கிட்டே சொல்லிகிட்டு இருக்கான் ஹீரோ பார்த்து. அப்போ அவன் ஹீரோ பார்த்து, அப்படின்னா எங்கள் குரூப்பை பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கா, என்ன ஒரு ஆசமான மேன், அப்படின்னா நீ இந்த சண்டையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு எங்களோட குரூப்பில் வந்து சேர்ந்துடுறியா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும்போது, அடாடே நான் எதுக்குடா உன்னோட குரூப்பில் வந்து சேரணும் அப்படின்னு ஹீரோ அவனை டக்குன்னு நோஸ்கவுட் பண்ணி விட்டுறான். அச்சை இந்த தவக்கலை என்னடா வேற மாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவனா நீ அப்படின்னு ஹீரோ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கான். அடே நீ வச்சிருக்கிறது முதல்ல ஒரு குரூப்புன்னே சொல்றியாடா, அது ஒரு மதமே கிடையாதுடா, இதெல்லாம் ஒரு கேலி கூத்துறா அடே, இது வந்து முதல்ல அந்த வெஸ்டபாலியாங்கிற அமைதி புக்கில் கூட இது எழுதவே இல்லை, அப்படின்னா உன்னோடது ஒரு மதமே கிடையாதுடா அப்படின்னு ஹீரோ சொல்லி போகிறான் அவனை பார்த்து. ஹீரோ சொல்ல சொல்ல அப்படியே அவனுக்கு மண்டை சூடாகுது. ஹீரோ பார்த்து கட்டுப்பாயிட்டு இருக்கான் அவன். கடுப்பில் ஹீரோவை பார்த்து, உன்னை மட்டும் ஆளுக்கிட்டேருந்து இந்த ஒரு பதிலை தான் எதிர்பார்த்தேன், ஆனால் உன்னை கண்டிப்பாக நான் எனக்கு கீழே மண்டி போட வைப்பேன், அதுவும் அந்த ஹெல்லுலேருந்து உன்னை மண்டி போட வைக்கிறேன்டா, எனக்கு கீழே மண்டி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துகிறான். ஓ இந்த டெக்னிக்கா, உனக்கு நான் டார்க் லார்டோட கர்ஸை பற்றி காட்டுறேன், அதோட உன்னை நான் ஏஞ்சலை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த குண்டை போய் அட்டாக் பண்ண வருவான். ஹீரோவும் இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இது என்கிட்ட வேலைக்கு ஆகாதுடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவனுக்கு பொக்குன்னு ஒரு குத்து வைப்பான். அப்படியே வாயிலேருந்து ரத்தம் கொப்ப கொப்ப கொப்பன்னு விழுந்துக்கிட்டு டங்குன்னு போயிட்டு அங்கிட்டு விழுவான். நம்ம குண்டு பையன் அடித்த அடியில் ஆள் மயக்கமாகவே போயிடுவான். ஹீரோ ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க. எனக்கு அவங்கள பார்த்தா கூட வில்லனா தெரியல, ஹீரோவை பார்த்தா தான் வில்ல மட்டும் தெரியுது. ஹீரோ சொல்லுவான், என்கிட்ட இருக்க எல்லா டிவைன் ப்ரொடெக்ஷனையும் வச்சு நான் என்னை பாதுகாத்துப்பேன்டா, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பான். அவனை அவங்க ஆளுங்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. எல்லாம் போகும்போதே புலம்பிக்கிட்டே போவாங்க. ஏய் இப்போ நாங்கள் போகிறோம்டா, கண்டிப்பாக ஒரு நாள் திரும்பி வந்து உங்களை பழி வாங்குவோம்டா அப்படின்னு போவாங்க. போங்கடா போங்க, மறு திருப்பியும் அடி கொடுக்குறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லுவான். அப்போ அந்த பொண்ணு சொல்லுவா, ஏய் நீ கொஞ்சம் கோவக்காரனாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பொண்ணு சொல்லுவாள். நான் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ உன்னோட டர்ன் நீ ஆரம்பி அப்படின்னு ஹீரோ அந்த பொண்ணை சொல்லும் போது, என்னது என்னோட டர்னா? எங்களோட வழிமுறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே, நாங்கள் அவங்கள மாட்டோம் ஏமாத்துறவங்க கிடையாது, ஆனால் நாங்கள் பாய்சன் குரூப், எங்களை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்கும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், முதல்ல நீ செய்யணும்னு சொன்னீங்க, முதல்ல அதை ஆரம்பி பார்க்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எப்பா இப்போ சொல்லிட்டு அப்புறம் பின்னாடி வருத்தப்படக்கூடாது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் போதே அவன் வந்து தடுக்கிறான் அந்த ஆஃபீஸரு. இல்லை சார் இல்லை சார், எங்களுக்காக நீங்கள் போய் இப்படி சண்டை போடாதீங்க அப்படின்னு ஹீரோ வந்து தடுக்கிறான் அந்த ஆஃபீஸரு. சார் நீங்கள் போகாதீங்க, அந்த விஷத்தை வாங்கி நீங்கள் குடிக்காதீங்க அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது தான் தெரியுது அந்த விஷத்தை வாங்கி ஹீரோ குடிக்க போகிறேன்னு. அதனால் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அந்த விஷத்தை வாங்க போகிறோம். சரி இந்த விஷத்தை நீ குடித்து உயிரோடு வந்துட்டீன்னா நீ ஜெயிச்ச, அப்படி செத்து போயிட்டீன்னா நான் ஜெயிச்சேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. ஹீரோவும் அந்த விஷத்தை வாங்கிட்டு, ஓ இந்த விஷம் தான் கொடுத்துருக்காளா, அவள்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான வலியை ஏற்படுத்தக்கூடிய விஷத்தை என்கிட்ட கொடுத்துருக்கா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அது என்ன விஷம்னா பிக்னிக்கோ அப்படின்னு ஒரு விஷத்தை தான் கொடுத்துருக்கா ஹீரோக்கு. அடச்சை கெட்ட நாத்தம் அடிக்குதே, இதை இப்போ எப்படி குடிக்கிறது? அடே குடிச்சுப்புட்டு ஆண்டிடோட்டுக்கு என்கிட்ட கெஞ்சக்கூடாது அப்படின்னு ஹீரோவுக்கு மிடில் ஸ்பீக்கரை காட்டுறான். ஆஹா குடிச்சுப்புட்டு உனக்கு போய் நான் கெஞ்சுறேன்னு நினைக்கிறியா, பார்ப்போம் யார் என்ன பண்ணுறான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த விஷத்தை குடிக்கிறான். ஹீரோவுக்கு பயங்கரமாக வலிக்க ஆரம்பிக்குது. டக்குன்னு ஹீரோ அப்படியே மண்டி போட ஆரம்பிக்கிறான். மண்டி போட்டு ஹீரோ தலையில் கையை வச்சுக்கிட்டு ஐயோ இந்த விஷம் உடம்பு ஃபுல்லாக பரவுதே அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவள் ஹீரோக்கிட்ட பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கான். நீ வேணா உன் உயிருக்காக என் காலில் விழுந்து கெஞ்சினா கண்டிப்பாக நான் உன்னை காப்பாற்றுவேன், நான் வேணால் யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோ உன்கிட்ட இருக்க எல்லா ஸ்கில்லையும் பயன்படுத்துறதுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணு கான்சன்ட்ரேஷன் பண்ணு, என்கிட்ட இருக்க எல்லா ஸ்கில்லையும் பயன்படுத்தி நான் இந்த விஷத்தை எப்படியாச்சும் கொண்டு வந்து ஆகணும், கட்டுப்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்படியே கஷ்டப்பட்டு அந்த மொத்த விஷத்தையும் தான் கைக்குள்ளே கொண்டு வந்துடுவான். என்னது அவன் கைக்கு கொண்டு வந்தான் மொத்த விஷத்தையும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் வந்து பாய்சன் ரெசிஸ்டன்ட்டுங்கிற ஸ்கில்லை போய்ட்டுட்டீங்க அப்படின்னு ஹீரோக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. ஹீரோ நினச்சி போகிறோம், ச்சே நல்ல வேளை அந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோல் ஸ்கில் இருந்ததுனால தான் நம்ம இப்போ தப்பிச்சோம், சரி இப்போ இதை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ தான் கையை அறுத்து ஹீரோ குடித்த மொத்த விஷத்தையும் அப்படியே பல பல பலன்னு கீழே கொட்ட ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அப்போ அவன் அந்த ஆஃபீஸர் சொல்கிறான், என்னது அவரோட விஷத்தை ஒரு கையில் கொண்டு வந்து வெளியேற்றுறது தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாரா அப்படின்னு அந்த ஆஃபீஸரும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு இதுக்கு வாய்ப்பே இல்லை, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே சரி இப்போ என்னோட டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அவளோட கையை பிடிச்சி டேய் என்னடா பண்ண போகிற அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே அப்படியே பிச்சு எடுத்துடணும். வலியில் பயங்கரமாக கத்துறாவ. டக்குன்னு விரலை ஒட்டிச்ச உடனே சரியான வலி. அந்த வலியில் இருக்கும்போதே ஹீரோ சொல்கிறான் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. ஹீரோ அந்த விரலை தூக்கி போடும்போது டேய் இது இன்னும் முடியலை, கண்டிப்பாக நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என் விரலை உடச்சதுனால கண்டிப்பாக திரும்ப வருவேன்டா அப்படின்னு அந்த பாய்சன் லேடி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ அவங்கள பார்த்து சொல்கிறான், ஏப்பா வீண் பேச்சு வேண்டாம், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிருங்க, இல்லைன்னா இன்னும் அடி பயங்கரமாக விழுவும் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது மேடம் வாங்க நம்ம இங்கேருந்து போயிடலாம். அந்த பாய்சன் லேடி அங்கேருந்து தூக்கிட்டு கிளம்புறாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்குது. எல்லாரும் கொண்டாட்டப்பட ஆரம்பிச்சிடறாங்க. ஐயா ஒரு வழியாக நம்ம ஜெயிச்சிட்டோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கலந்து குதிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்கிறான் இதுக்கு மேலே தான் இது ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு. ஹீரோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க, எப்பா எவ்வளோ தொல்லை ஆரம்பிச்சிட்டோம், ஒரு வழியாக ஜெயிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோ ஒருத்தனை கூப்பிட்டு டேய் இதெல்லாம் செஞ்சதை நீ தானே ஒத்துக்கணும் சரியா அப்படின்னு அவனை கேட்கும்போது ஓகே சார் ஓகே சார், அதுக்கப்புறம் நான் இரும்பு கையை பற்றி உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், எந்த விஷயம் வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு அவன் ஹீரோட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் டாக்டருக்கு உங்களுக்கு கொடுத்தீங்கல்ல காசு, அதில் எனக்கு பாதி காசு கொடுங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது என்னது பாதி காசா, ஏற்கனவே நாங்கள் வருமானம் இல்லாமல் இருக்குமே அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது டேய் நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? சரி சார் சரி சார், நீங்கள் சொல்கிறது புரிஞ்சிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு அவன் ஹீரோ பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அவங்களும் பின்னாடி நிறைய பேர் வந்துடுறாங்க. அந்த வயசானவங்க நிறையா ஸ்மித்து, அதுக்கப்புறம் ஹோட்டலு நிறைய பேர் வந்துட்டாங்க ஹீரோ பார்க்குறதுக்கு. ஹீரோ பார்த்து நீங்கள் தான் அந்த கும்பலை அடித்து வரணுங்களா, நீங்கள் தான் ஜெயிச்சிங்களா அப்படின்னு அங்கேருந்து எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் டக்குன்னு திரும்பி ஆமாம் ஆமான்னு சொல்லும் போது ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, நீங்கள் பண்ண விஷயத்தை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆ இனிமேல் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு எல்லாருமே ஹீரோ பார்த்து நடி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ சொல்கிறான், இல்லை இல்லை நான் என்னோடய கடமையை தான் செஞ்சேன், அதனால் நீங்கள் எனக்கு எதுவும் தள்ளுபடியெல்லாம் கொடுக்க வேண்டாம் சரியா அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ தான் மனசுக்குள்ளே பெரிய ஒரு பிளானாக போட்டு வச்சுருக்கான். ஏய் மொத்த பேரையும் அடித்து சுருட்டி எனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாரி வளைச்சி அள்ளிட்டு போகிறேன்டா அப்படின்னு தான் மனசுக்குள்ளே ஹீரோ நோச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்ட அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை காப்பாற்றுறதுனால நீங்கள் எப்போ வந்தாலும் உங்களுக்கு 80% தள்ளுபடி கொடுக்குறோம் அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லி விட்றாங்க. என்னது என்னது 80%? ஐயோ என் மனசு ரெக்கை கட்டி பறக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக சந்தோஷமாக இருக்கான். ஹீரோவும் ஒரு இடத்துக்கு போவான். அது வந்து ஒரு ஆன்டிக் ஷாப் மட்டும் இருக்கும். அங்கே போனோடனே வாங்க வாங்க சூப்பர் ஹியூமன் வாங்க, நான் நிறைய கேள்விப்பட்டேன் இங்கே இருக்க மெர்ஜென்ட்டுக்கிட்டேருந்து, நீங்கள் தான் இந்த இடத்த காப்பாற்றுனீங்களா அப்படின்னு அங்கே நிற்கிறவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆஹா அதெல்லாம் இல்லை சார், அது என்னோடய கடமை அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் ரொம்ப தனிவாக இருக்கீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சரி அப்படின்னு ஹீரோகிட்ட அந்த வயசானவர் சொல்லிட்டு இருக்காரு. கலவரம் நிறையா நடந்ததுனால என்னால் இங்கே எதையுமே விற்க முடியலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அவங்க ரொம்ப நாளாக சண்டை போட்டுக்கிட்டே இருந்ததுனால எங்கள் கடையெல்லாம் இழுத்து மூட வேண்டியதாக போச்சு, நீங்கள் வரலன்னா இவ்வளோ நேரம் மூடியே தான் இருந்திருக்கும் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னோடய கையில் வேறு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, அதை பார்க்குறதுக்கே நான் ஆஸ்பத்திரியிலே கிடந்திருக்கணும், இல்லை தெரப்பிஸ்ட் ஒண்டி இல்லைன்னா நான் இந்நேரம் கிளினிக்லேயே கிடக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு அந்த வயசானவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஹீரோ அவரை பார்த்து கேட்குறான், அப்போனா சில்மில் கிங் இங்கே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஆ அவரா, அவர் இருக்காரே, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், கண்டிப்பாக நான் அவர்கிட்ட ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹீரோட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, ஐயா நான் இங்கே வந்து பொருள் வாங்க வந்திருக்கேன், ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது, ஆ இந்த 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 காட்டுறேன் இந்த காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார் அவர். இந்த வயசானவரும் இங்கே இருக்க வெப்பன் தான், எந்த வெப்பன் வேணாலும் தேர்ந்தெடுத்துங்க சரியா அப்படின்னு ஹீரோட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது, இதெல்லாம் இருக்கட்டும், நான் வேறு விஷயம் கேட்குறதுக்காக இங்கே வந்திருக்கேன். அது என்னென்னா கீழே இருக்க அந்த ரூமுக்கு எப்படி போகிறது, அங்கே இருக்க பொருளை நான் பார்க்கலாமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது அவர் ஆச்சரியமாக, எப்படி உங்களுக்கு தெரியும் அங்கே ரூம் இருக்குன்னு அப்படின்னு அவர் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோ நினச்சி பார்க்குறான், 10,000 மணி நேரம்டா டேய், 10,000 மணி நேரம் கேம் விளாண்டு நான் இது 4 பாயிண்ட்ஸ் இழந்து இந்த இடத்த கண்டுபிடிச்சேன்டா, அதோட பலன் தான்டா இது அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அந்த வயசானவர் சொல்கிறார், பொதுவாக யாரையும் நான் இந்த ரூம்குள்ளே அனுமதிக்க மாட்டேன், வாடிக்கையாளரே இருந்தாலும் நீங்களாக இருக்கிறதுனால தான் உங்களை இந்த ரூம்குள்ளே வரதுக்கு அனுமதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்போ அந்த வயசானவர் ஹீரோ பார்த்து சொல்கிறேன், இங்கே இருக்கிறது எல்லாமே மேஜிக்கல் ஐட்டம் தான், நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்து உங்களுக்கு தேவையானதை எடுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ ஆல்ரைட் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பொருள் ஒன்று ஒன்று தேவை பார்க்குறான். ஆகா எந்த பொருளை எடுக்கிறதுன்னு தெரியலையே, எந்த ஐட்டத்தை எடுக்கணும்னு தெரியலையே அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு ஏதோ கண்ணில் படுது. என்னன்னு பார்த்தா அது ஒரு சங்கு மாட்டம் இருக்குது. ஆகா மானாவை அதிகப்படியாக கொடுக்குற அந்த சங்கை கண்டுபிடிச்சிட்டேன், பண்டைய காலத்து கடவுளோட சங்கு தானே இது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு உபயோகப்பட மாட்ட பொருள் எல்லாத்தையும் தட்டி தூக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மொத்த பொருளையும் தூக்கிட்டு வந்தாராம். அந்த கடைக்காரரும், ஓ நீங்கள் நல்ல பொருள்லாம் தேர்ந்ததுங்க, உங்கள் கண்ணை பார்த்து நான் ரொம்ப பொறாமப்படுறேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. சரி அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த ஐட்டத்துக்கு மொத்தத்துக்கு நான் கணக்கு போட்டு சொல்கிறேன், இது மொத்தத்துக்கும் எவ்வளவுனா ஒரு 2 பில்லியன் கொடுங்க போதும் அப்படின்னு சொல்கிறான். என்னது 2 பில்லியனா அப்படின்னு ஹீரோ வாயை பழக்கும் போது, இல்லை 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 நீங்கள் ஒரு 500 மில்லியன் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீலிங் எப்படியே முடிச்சுக்கலாமா அப்படின்னு அந்த வயசானவர் கேட்குறாரு. ஓகேவா நண்பர்களே, இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவ்வரு. ஓகேவா, நீங்கள் அனிமியை லவ் பண்ணிங்கன்னா ஒரு ஹார்ட் மோஜோ ஒன்றையும் போட்டு விட்டு போயிருங்கப்பா.